வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் manalan YouTube channel வாயிலாக உலக மக்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், திண்டுக்கல்மாவட்டம்தாண்டிக்குடி மலையிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் உள்ள ஒரு 5-6 மலைகள் கடந்து போக வேண்டியிருக்கும். நீங்கள் ட்ரெக்கிங் போகிறவங்க ஆர்வம் இருந்தால், ஆர்வமாக இருக்கிற ட்ரெக்கிங் போகிறதுல ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான அருமையான சூழ்நிலையில் நீங்கள் நடந்தே வந்து தரிசனம் பண்ணலாம். ஜீப்பு போகிற அளவுக்கு பாதைகள் நல்லா இருக்குது. டூ வீலரில் கியர் வண்டியில் வரலாம். அதில் ஓட்டி அனுபவம், கியர் வண்டியை ஓட்டி அனுபவம் பட்டவங்க தாராளமாக வரலாம். ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. கீழே 4-5 இடத்துல இறங்கி இறங்கி பின்னால் யார் உட்காந்துருந்தீங்கன்னா இறங்கி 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 வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதவுமலை முருகனுக்கு, கதவுமலை சிவபெருமானுக்கு வந்து இங்கே லிங்க வடிவத்தில் இல்லை, சிலை வடிவம் தான். கிட்டத்தட்ட வெள்ளியங்கிரியில் 7 மலை கடந்து போய் எப்படி வெள்ளியங்கிரி நம்ம பார்க்குறோமோ அந்த திருப்தி பாறைகளுக்கு நடுவில் உயர்ந்த பாறைகளுக்கு மத்தியில் உள்ள அவர் வெள்ளியங்கிரி பகவான் இருக்கிற மாதிரி இங்கே கதவுமலை சிவபெருமான் அவருக்கு இங்கே சிலை வடிவம் தான். பாருங்கள், நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வெள்ளியங்கிரி போன திருப்தி உங்களுக்கு ஏற்படும். வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கதவுமலை சிவபெருமான் பாறைக்கு மத்தியில் இருக்கார். நீண்ட பாறை, பாறை பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்குது. ஒரு இயற்கையில் சூழ்ந்த 4 பக்கமும் மேற்கு மலை தொடர்ச்சி, அருமையான மலை குன்றுகள், மலைகள், உயர்ந்த மலைகள், அருமையான கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வாங்க நடந்து போகலாம். வாங்க அப்படியே நடந்து போகலாம்.
முருகன் சிலை எடுத்து வந்துரு. ஏய், விநாயகர் இருக்கார்.
இங்கே பாதங்கள். விநாயக பெருமான் பாறைகளுக்கு மத்தியில் வச்சிருக்கிறாங்க.
அதுக்கு அடுத்து முருகன் குகை பார்ப்போம்.
குதிரையின் வடிவம், முருகப்பெருமான் சிலை, மயில் வடிவம், நந்தீஸ்வரர், இரண்டு குதிரைகள்,
இந்த குகை,
வேல். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள குகை இருக்குது. உயர்ந்த பாறை.
இங்கே சாமி இருக்கு.
சுவாமி ஐயப்பனுடைய ஃபோட்டோ வச்சுருக்கிறாங்க இந்த குகைக்குள்ளே. போலாமா? அன்பளிப்பு கொடுத்தவருடைய பெயர்கள்லாம் இங்கே பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
என்ட்ரன்ஸ் நுழைவாயில் ஆர்ச் போட்டிருக்காங்க.
என் மகன் தான் நிறையா படுது.
தெரியுதா உன் முகம்?
காசு வீசுது என் வாழை.
எஸ்ஏ சூர்யாவே இங்கே வந்துட்டு போயிட்டாப்புல. அந்த ஜிகர்தண்டா 2 படம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அது இந்த பகுதியில் அங்கிட்டு நீங்கள் வர்ற ஒரு நம்ம இந்த ரோடு என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு இருக்கும், கதவுமலை செல்லும் பாதை, அதுலேருந்து மேலே போகணும். அங்கே தான் ஷூட்டிங்ஸ் எல்லாம். சரி வாங்க.
வாப்பா, வா.
கருப்புசாமியை கடந்து தான் நாம் கதவுமலை சிவபெருமானை பார்க்குறதுக்கு இந்த மலை ஓரத்துலேயே போகணும்.
தேங்காய் வேணுமா? தேங்காய் ஏப்பா, தேங்காய் வேணுமா? தேங்காய்
இல்லை இல்லை.
எடுத்துக்க. இந்தா.
பாதை மாறி போயிடாதீங்க. பாதையில் அம்புக்குறி போட்டிருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் வாங்க.
இந்த அம்புக்குறியை பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி அம்புக்குறி போட்டிருப்பாங்க. இந்த பாறைகளை பார்த்துக்கிட்டே வாங்க, பாதை மாதிரி போயிடாதீங்க. சரிவான பாறை, சரிவான பாறைகள். இதில் வந்து அம்புக்குறி போட்டிருக்கிறாங்க. அந்த அம்புக்குறியை பார்த்துக்கிட்டே நடந்து போங்க, பாதை மாதிரி போயிடாதீங்க. குதிரை ஒன்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. குதிரை வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இது ஒரு போர்டு போட்டிருக்கிறாங்க, கதவு மலைநாதன் கோவிலுக்கு செல்லும் வழி அப்படின்னு. இங்கே ஒரு ஜீப்பு போகிற ரோடு இருக்குது, அதில் போயிடாதீங்க. இந்த பக்கம் பாறையில் அம்புக்குறி போட்டிருப்பாங்க. இந்த பாறை அம்புக்குறி போட்டிருப்பாங்க. இந்த மலை மேலே ஏறி போகணும். இந்த பாறையில் வரிசையாக அங்கங்கே அம்புக்குறி இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே இந்த மலையுடைய அந்த பக்கம் போகணும். இந்த பக்கம் ஜீப்பு போகிற பாதை இருக்குது, அதில் போயிடாதீங்க. அதை பாருங்கள் போர்டு, அம்புக்குறி. இந்த மலை மேலே ஏறி போகணும். பாறையில் அம்புக்குறி போட்டிருக்காங்க, மறந்துடாதீங்க. அருள்மிகு ஆதி பராசக்தி சக்தி, ஆதி பராசக்தியினுடைய ஆலயம். கதவு மலைக்கு வந்தீங்கன்னா முதல்ல ஆதி பராசக்தி கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம்தான் நீங்கள் கருப்புசாமி சிவபெருமான, கதவுமலை சிவபெருமான தரிசனம் பண்ணுவீங்க. வாங்க ஆதி பராசக்தி அம்மனை பார்ப்போம்.
ஆதி பராசக்தி. பின்னால் விநாயகர் இருக்கார். ஆதி பராசக்தி. ஆதி பராசக்தியை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த வெளியில் நீங்கள் போகலாம். போய் அந்த பக்கம் பாறையில் இந்த கரட்டு மேலே இந்த மலை மேலே ஏறி அம்புக்குறி போட்டிருக்காங்க. போய் 18ஆம் படி கருப்பு கதவுமலை சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஓம் மகாசக்தி,
சுத்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. ஆதி மனிதர்களுடைய வீடுகளை பாருங்கள். ஆதி மனிதர்கள் குடியிருப்பு, இது குடியிருந்த இடம்.
இங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கேன். ஆதி மனிதன் குகையை எடுத்தீங்களா? அந்த குகைக்கு இடையில தேனி ஒன்று போகுது பார்த்தீங்களா? அது எனக்கு
ஆதி மனிதருடைய குகைகள், அவர்கள் வாழ்ந்த குகைகள்,
ஒரு ஊற்றி படுத்து காய் கட்டி ஒரு கஷ்டம் சொல்லிட்டு
போங்க, அதான் இதான் காது.
அடர்ந்த யூக்கலிப்டஸ் காடுகள். இது போன்ற காடுகளுக்குள்ளே தான் நீங்கள் நடந்து வரணும்.
ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இயற்கை மலைகளை வந்து நல்லா ரசிக்கலாம்.
அந்த மலை இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அங்கே அந்த மொட்டையா?
ஆமாம்.
அதுதான் புல்லாவளியிலேருந்து எகுத்து பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா?
அதே அது அதே தான்.
அந்த மலை. அது அங்கிட்டு இருக்கிறது வந்து செம்பட்டி. உங்கள் ஊருக்கு பையன் வர்றீங்களா?
அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே வரணும். ட்ரெக்கிங் போகிறவர்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். முடிஞ்சால் இந்த வனப்பகுதிக்குள்ளே வந்து கதவுமலை முருகனை, கதவுமலை சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.